முத்தலாக் சட்டம் என்று ஒன்றை திருட்டு பைய கொண்டு வந்தான். கட்டின பொண்டாடி சோறு போட வக்கில்லாத அயோக்கிய ராஸ்கல் இன்னும் பிற பெண்களுக்கு நாங்க உதவி செய்யறோங்கிற அடிப்படையில முத்தலாக் சட்டத்தில் கொண்டு வந்தான். அல்லாஹ்வுடைய சட்டத்துல குறை இருக்கா? இல்ல. அதே போல இப்படி பெருவாரியான முஸ்லிம்களுக்கு நன்மை செய்கிறோம் என்ற பெயரிலே அயோக்கியர்கள் திருட்டு வழியாக வரும்போதெல்லாம் அவர்கள் வேறொரு திருட்டை மறைப்பதற்காக அவர்கள் ஏதோ ஒரு திருட்டை ஈடுபடுகிறார்கள் என்று அர்த்தம். முஸ்லிம்களுடைய சட்டத்தில் கை வைத்தால் அவர்கள் வேறொரு திருட்டில் கை வைக்கிறார்கள் என்று அர்த்தம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். வக்பு திருத்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். மோடியே, மோடியே, அமித்ஷாவே, அமித்ஷாவே, ஆணவ திமிரில் ஆடாதே. மோடியே, மோடியே, அமித்ஷாவே, அமித்ஷாவே, ஆணவ திமிரில் ஆடாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்பு திருத்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். மோடி அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்துக்களை அபகரிக்காதே. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. முஸ்லிம் 30 கோடி முஸ்லிம்களின் நிலைப்பாடு, நிலைப்பாடு. விடுதலை போரில் சிந்திய ரத்தம் மிச்சம் இருக்கு, மிச்சம் இருக்கு. எங்கள் முன்னோர் செய்திய தியாகம் நிலை இருக்கு, நிலை இருக்கு. வஞ்சனை செய்வோரின் சிந்தனை மாறட்டும், சிந்திய ரத்தத்திற்கு நீதி கிடைக்கட்டும். மோடி அரசே, மோடி அரசே, அமித்ஷாவே, அமித்ஷாவே, ஆணவத்தில் ஆடாதே. அல்லாஹ்வின் சொத்தை அபகரிக்க நினைக்காதே. ஆட்டம் ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். உரிமை கேட்கும் ஆர்ப்பாட்டம். பாதுகாப்போம், காப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே, இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்கே. நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக நாரே தக்பீர். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
குன்றத்தூர் வட்டார ஜமாத்,
குன்றத்தூர் வட்டார ஜமாத்
ஒருங்கிணைக்கும் போராட்டம், ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒருங்கிணைக்கும் போராட்டம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஓர வஞ்சனை செய்யாதே,
ஓர வஞ்சனை செய்யாதே.
வக்பு திருத்த சட்டத்தால்,
வக்பு திருத்த சட்டத்தால்
வாழ் உரிமை பறிக்காதே,
வாழ் உரிமை பறிக்காதே.
வக்பு திருத்த சட்டமா, மாறி சுருட்ட திட்டமா, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
குன்றத்தூர் வட்டாரம் ஜமாத் ஒருங்கிணைக்கும் போராட்டம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஓர வஞ்சனை செய்யாதே. வக்பு திருத்த சட்ட ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்காதே, குழி தோண்டி புதைக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். வக்பு திருத்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். மோடியே, மோடியே, அமித்ஷாவே, அமித்ஷாவே, ஆணவ திமிரில் ஆடாதே. அல்லாஹ்.
நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற இந்த ஏகன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய அனைத்து அருள் வளங்களும் அனைத்து மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து, கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வக்ஃபு என்பது என்ன மாதிரியான இது ஒரு செய்தி அப்படிங்கிறதே புரியாத மக்கள் தான் பலர் இருக்கிறோம். இது ஒரு இஸ்லாமிய சட்டம். அல்லாஹ்வுடைய சட்டத்துல ஒண்ணு வக்ஃபுங்கிறது. அல்லாஹ்வுடைய சட்டத்துல தான் மோடிங்கிற நண்பர் கை வச்சிருக்கிறாரே தவிர ஒரு சராசரி சட்டத்துல கை வைக்கல. இந்த அல்லாஹ்வுடைய சட்டத்துல குறைகள் இருக்குமா?
மனிதனை படைத்தவன் மனிதனுக்கான ஒரு சட்டத்தை ஏற்றும் பொழுது அதில் எந்த குறையும் ஏற்படுத்த முடியாது, ஏற்படுத்த மாட்டான். அவன் தான் படைத்தவன். அந்த படைத்தவனுடைய சட்டத்தில் குறை இருப்பதாக இந்த கயவர்கள் சொந்த பொண்டாட்டிக்கு சோறு போட வக்கில்லாதவன், பெற்ற தாயை வச்சு படம் எடுத்து நாட்டுக்கு ஜோடி காட்டினவன், சொந்த மண்ணில் உள்ள மக்களை கொலவெறி தாக்குதல் செய்து ஆட்சியை பிடிச்சவன், மக்கள் பரிப்பணத்துல சொகுசாக வாழ்க்கையை அமைத்துக்கிட்டு மக்கள் அன்றாடம் படக்கூடிய அவதிகளை இன்னல்களை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அயோக்கிய ராஸ்கல் அவன் இந்த சட்டத்துல குறை இருப்பதா ஜோடி காட்டுறான். இது அல்லாஹ்வுடைய சட்டம் ஏன் ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, பொருளாதாரத்துல மிஞ்சிய மக்கள் இஸ்லாத்தின் பார்வையில அவங்க சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது இல்லாம விருப்பப்படி சில ஏழைகளுக்கு உதவி செய்யணும். இதையெல்லாம் போக தன்னுடைய மரணத்திற்கு பின்னாடியான வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும். இங்க ஆளக்கூடிய வாழ்க்கை சொற்பமான வாழ்க்கை, இது அழிந்து போகக்கூடியது. எனக்கு நிரந்தரமான வாழ்க்கை மண்ணறைக்கிலிருந்து ஆரம்பிக்கிறது என்கின்ற நம்பிக்கைக்குள்ள இந்த முஸ்லிம் மக்கள் தங்களுடைய சொத்துக்களை பொதுமக்களுக்கு பயன்பெறும் விதமாக தானமாக தருவதுதான் வக்ஃப் சொத்து. இந்த பொதுமக்களுடைய நன்மை என்ன அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, திருநெல்வேலி ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியை கொடுத்தது ஒரு முஸ்லீம். இங்க மேடையில் இருக்கிறவருடைய தாத்தா தான். இப்படி பேரப்பிள்ளை எல்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமையில விட்டுட்டு தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பொதுமக்களுக்காக அர்ப்பணம் செய்தார்களே ஏன் அப்படின்னு சொன்னா, இஸ்லாம் அவர்களுக்கு அந்த சட்டத்தை வலியுறுத்துகிறது. இப்படி ஏராளமான சொத்துக்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே பல மாவட்டங்கள்ல மருத்துவமனை, பேருந்து நிலையம், இன்னும் பல ஏராளமான கணக்கில் அடங்காத சொத்துக்களை ஏழைகள் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இது போது தானம் கொடுப்பதுதான் வக்ஃப் சொத்து. சமீபத்தில் என்னுடைய நண்பர் அவருடைய அப்பா 3 மாதங்களுக்கு முன்பு மரணமாகிவிட்டார். அவர் மரணத்தினுடைய பின்பு அந்த அவருடைய சொத்துக்கள் பங்கிடப்படுகிறது. அவருடைய ஒரு டைரியில அவர் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, என்னுடைய சொத்துக்கள்லாம் பங்கிட்டு பிள்ளைங்க எல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்க, குறிப்பிட்ட ஒரு சொத்து எனக்கு வர வேண்டி இருக்குது, அந்த சொத்தை அப்படியே முழுமையாக நீங்க வக்குப் செய்ய வேண்டும், அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக செலவிடப்பட வேண்டும் என்று எழுதி வைத்து விட்டு மரணிக்கிறார்.
ஏன் இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைங்க தன் சொத்துல எப்படியெல்லாம் இன்பப்படணுமோ அதுபோல இன்னும் பிற மக்கள், துன்பப்படக்கூடிய மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களும் செழிப்பாக வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இவ்வளவு பெரிய வேலையை செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான வக்ஃபு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொத்தை தான் இந்த கயவர்கள் கொள்ளைப்புறமாக உள்ளே நுழைவதற்காக அதில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை மாற்றி அமைத்து தனக்கு விருப்பமான அதிகாரிகளை அதில் நுழைத்து அவர்கள் விரும்பியவாறெல்லாம் அந்த சொத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கீழ்த்தரமான நோக்கத்தோடு தான் இதை அணுகியிருக்கிறார்கள். ஆனால் சொல்லும் பொழுது நாங்கள் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்கிறோம், முஸ்லிம் ஏழைகளுக்கு நன்மைக்காகத்தான் இந்த வேலையை செய்கிறோம் என்று விளம்பரம் செய்து கொள்கிறார்கள். இதற்கு முன் இதுபோல பல சட்டங்களை அயோக்கியர்கள் திருத்தம் செய்தார்கள். அதிலெல்லாம் மக்களுக்கு நன்மை பயத்ததா அப்படின்னு சொன்னா இல்ல. இதுக்கு முன்னாடி இசாப்ல கை வச்சாங்க. முஸ்லிம் பிள்ளைங்க இதோட படிக்காம வீட்டுக்கு ஓடி போயிடணும்னு நினைச்சு இசாப்ல கை வச்சாங்க. ஆனா நம்ம பிள்ளைங்க அதை விட வீரியமா படிக்கிறாங்க. இப்போ சைத்தான் செய்யக்கூடிய வேலையை அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நாம முன்னேறும் பொழுது நிச்சயமாக அதுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். முத்தலாக் சட்டம் என்று ஒன்றை திருட்டு பைய கொண்டு வந்தான். கட்டின பொண்டாடி சோறு போட வக்கில்லாத அயோக்கிய ராஸ்கல் இன்னும் பிற பெண்களுக்கு நாங்க உதவி செய்யறோங்கிற அடிப்படையில முத்தலாக் சட்டத்துல கொண்டு வந்தான். அல்லாஹ்வுடைய சட்டத்துல குறை இருக்கா? இல்ல. அதே போல இப்படி பெருவாரியான முஸ்லிம்களுக்கு நன்மை செய்கிறோம் என்ற பெயரிலே அயோக்கியர்கள் திருட்டு வழியாக வரும்போதெல்லாம் அவர்கள் வேறொரு திருட்டை மறைப்பதற்காக அவர்கள் ஏதோ ஒரு திருட்டை ஈடுபடுகிறார்கள் என்று அர்த்தம். முஸ்லிம்களுடைய சட்டத்தில் கை வைத்தால் அவர்கள் வேறொரு திருட்டில் கை வைக்கிறார்கள் என்று அர்த்தம். அது மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது. பெட்ரோல் விலை மக்களுக்கு போய் சேரக்கூடாது, டீசல் விலை மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது, இவர்கள் கையாளாகத்தனம் நிர்வாக சீர்கேடு மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக முஸ்லிம்கள் மீது இது மாதிரியான சட்டங்களை இயற்றி இது மாதிரியான ரோட்ல நின்று கத்த விட்டுட்டோம்னா நம்ம திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தானே தவிர இதுல எந்த கேடும் இல்ல. இது அல்லாஹ்வுடைய சட்டம். நிச்சயமாக இதில் அவர்கள் முன்னேறுவார்கள் என்று சொன்னால் அதைவிட வீரியமாக நாங்கள் முன்னேறி அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இன்னும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான அனைத்து மத மக்களையும் அழைத்துக் கொண்டு இந்த அயோக்கியர்களை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று உறுதி கூறி அதற்கான உதவியை அல்லாஹ்விடம் தேடியவனாக வாய்ப்புக்கு விடைபெறு நன்றி பெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்பு திருத்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு,
சட்டத்தை திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு.
இந்துதான் எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்துதான் எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
இதுதான் 33 இந்தியர்களின் நிலைப்பாடு என்பதை புரிந்து கொண்டுதான் இந்த அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் உட்பட, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம் உட்பட 20க்கும் மேற்பட்ட மனுக்களை இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய ஜமாத்தார்களே, நீங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் துவா செய்யுங்கள். வரக்கூடிய 16ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் நாம் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மனுக்கள் விசாரணைக்கு வருகிறது. அன்றைக்கு இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்தியாவில் மோடியும் அமித்ஷாவும் அமல்படுத்திருக்கக்கூடிய RSS கொள்ளை திட்டமான வக்பு அமெண்ட்மெண்ட் பில்லு ரத்து செய்யப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள். ஒற்றுமையாக வாழ்வோம். இந்து, கிறிஸ்து, முஸ்லீம் என அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம். ஒற்றுமையான இந்தியாவை நாம் கொண்டு வருவோம். RSS இல்லாத, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி.